அதை நல்ல முறையில் ஒரு பேருதவியாக இருக்கக்கூடிய அளவில் ஒரு நல்ல திட்டத்தை இங்கு முன்வைத்து வழக்கறிஞர் சங்கம் அனைவரும் இணைந்து வள்ளியூரை சுற்றியுள்ள பொதுமக்கள் நலனுக்கும் என்றைக்குமே ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்வதால் நாங்கள் திருமண மண்டபம் வைத்திருக்கின்றோம். ஆயினும் பொதுமக்கள் வசதிக்காக மிக குறைந்த வாடகையில் அனைத்து வசதிகளுடன் கொடுக்கின்றோம். அதே போல வள்ளியூரில் முதல் முதலில் குற்றவியல் நீதிமன்றம் வருவதற்கு காரணமாக அமைந்தது வள்ளியூர் வியாபாரிகள் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய திரு நாராயணன் அவர்களும், அவர்களுடன் இணைந்து அன்றைய செயலாளர் திரு ஏ பி சுவாமி அவர்களும், எல்லாவற்றிற்கும் மேலாக வள்ளியூர் வளர்ச்சியில் மிகுந்த ஆர்வம் கொண்ட திரு மகாகணபதி அவர்களும் இணைந்து சென்னை சென்று நீதிபதி மதிப்பிற்குரிய திரு ரத்னவேல் பாண்டியன் அவர்களை பேசி அவர்களின் ஆதரவினால் வள்ளியூரில் இரண்டு கோர்ட்டுகள் வந்தது. இந்த நல்ல வேளையில் அந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி செலுத்தி செலுத்துவதில் வள்ளியூர் வியாபாரிகள் சங்கம் பெருமதிப்பு அடைகிறது. அதேபோல் வள்ளியூருக்கு அடுத்து ஒரு மாவட்ட நீதிமன்றம் வேண்டும் என்று தற்போது நீங்கள் போராடுகின்றீர்கள். போராடுவதன் நோக்கம் நல்ல நோக்கம். ஆகவே வள்ளியூர் வியாபாரிகள் சங்கம் உங்களுடன் இணைந்து ஒரு எந்த விதமான நீங்கள் கூறும் எந்த விதமான போராட்டத்திற்கும் நாங்கள் தோளோடு தோள் நிற்போம் என்று இந்த நல்ல வேளையில் கூறுகின்றோம். மேலும் சென்னை சென்று யாராவது நீதி அரசரை பார்க்க வேண்டும் என்றால் உங்களுடன் எங்களுடைய செலவிலேயே வள்ளியூர் வளர்ச்சிக்காக வர தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நல்ல வேளையில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். அதேபோல் பல போராட்டங்களுக்கு வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கம் எங்களுக்கு உதவி இருக்கின்றது. வள்ளியூரில் ஒரு சப் சாரி சப் கலெக்டர் அலுவலகம், அதாவது ஆர்டிஓ ஆபீஸ் கண்டிப்பாக வள்ளியூருக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுகின்றது. அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டுதலாக இருங்கள். நீங்கள் அனைவருமே படித்தவர்கள், விவரம் தெரிந்தவர்கள். உங்களின் பின்னால் உங்களோடு தோளோ தோள் நின்று எல்லாவித உதவிகளையும் போராட்டங்களும் செய்வதற்கு வள்ளியூர் வியாபாரிகள் சங்கம் எப்பொழுதும் தயாராக உள்ளது. வள்ளியூர் வியாபாரிகள் சங்க தலைவர் திரு முருகன் அவர்கள் திரு நாராயண பிள்ளை அவர்களின் மகன்தான். தந்தை எப்படி வள்ளியூரின் நலனுக்காக திரும்ப திரும்ப பாடுபட்டார்களோ அதேபோல் வள்ளியூர் வியாபாரிகள் சங்க தலைவர் திரு முருகன் அவர்களும் எல்லாவித போராட்டத்திற்கும் உங்களோடு தோள் நிற்க தயாராக உள்ளார்கள். அதேபோல் உங்களது வழக்கறிஞர்கள் ஒருவராக உள்ள திரு ஜோவின் பார்ஜினேட் அவர்கள் எங்கள் சங்க பொருளாளராக இருக்கின்றார்கள். அவர்களும் உங்களோடு இணைந்து, நானும் உங்களோடு இணைந்து வள்ளியூர் வளர்ச்சிக்கு தேவையான அதி முக்கியமான இந்த கோர்ட் வருவதற்கு கண்டிப்பாக உறுதுணையாக நிற்போம். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். தங்கள் போராட்டம் வெல்ல வள்ளியூர் வியாபாரிகள் சங்கம் என்றும் தோளோடு தோள் நிறுத்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.